வணக்கம் நேயர்களே. பொதுவாகவே ஜோதிடம் பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு சரி, இல்லை ஜோசியத்தில் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கிறவங்களுக்கும் சரி, அப்படி ஜோசியம் அப்படின்னாலே உங்களுக்கு முதல்ல வர்றது, இல்லைன்னா ராசி பலன் அப்படின்னு சொன்னாலே முதல்ல உங்களுக்கு நினைவில் வர்றது சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இவை நான்கு தான். இதில் சனிப்பெயர்ச்சி ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆக சனிப்பெயர்ச்சின்றது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்றது, அதாவது பெயர்ச்சி அடைகிறது. அப்படிப்பட்ட சனி பகவான் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை நகர்வார் அப்படி பார்த்தீங்கன்னா, ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வாங்க. அதன் காரணமாகத்தான் பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி அப்படின்னா, அதாவது சனி இருக்கிற இடத்துலையும் சரி, முன்னாடி அதாவது ஒன்றாவது வீடும் சரி, ரெண்டாவது வீடு, பன்னெண்டாம் வீடு, ஆக இந்த மூன்று வீடுகளுக்குமே அந்த தாக்கம் இருக்கும். இந்த மூன்று ராசிகளுக்கும் தான் அந்த ஏழரை நாட்டு சனி நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படிப்பட்ட சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எதுவும் நடக்கலை. சனி பகவான் தற்சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்ப ராசியில் இருக்கார். கும்ப ராசியும் சனி பகவானுடைய வீடு தான். அதாவது சனி பகவானுடைய அந்த ஒரு ஆளுமை, அந்த வீடு, சொந்த வீடு, அந்த ஆற்றல், அது எல்லாமே கும்ப ராசிக்காரங்களுக்கு எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். மகரம் கும்பம் தான் சனி பகவானுடைய வீடு. இந்த வருஷம் எந்த பெயர்ச்சியும் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு twenty twenty five March twenty ninth அப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதில் என்ன ஒரு விசேஷமான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்த ஒரு கிரகணமும் இல்லை, சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ எதுவும் இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தொம்போது இந்த சனிப்பெயர்ச்சி நடக்கிற அதே நாளில் தான் இந்த சூரிய கிரகணமும் நடக்குது. அதாவது இந்த கிரகணங்கள் எப்போ வரும் அப்படி பார்த்தீங்கன்னா, சூரியன், சந்திரன், ராகு ஆக இந்த மூன்று கிரகங்களும் ஒரே வீட்டில் அமர்ந்து இருக்கிற அந்த நாள் தான் வந்து சூரிய கிரகணம் வரும். அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நன்மையாகவும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அது தீமைன்னு சொல்ல முடியாது, பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு நாள் அல்லது வருஷமாக இது அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டிலிருந்து வர போகிற முதல் சூரிய கிரகணம் இதுதான். இது இந்தியாவில் தெரியுமான இந்தியாவில் தெரியாது. அதனால் பெரிய ஒரு பாதகம் எதுவும் இல்லை. ஆனாலும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். சாந்தின்னா ஒரு பெரிய விஷயம், பரிகாரமாக இல்லாமல் முடியாதவங்களுக்கு, ஏழை எளியோருக்கு சென்று உங்களால் இயன்ற ஒரு தானத்தை செய்து வந்தாலே போதும். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் இருபத்தி ஒம்பது இந்த மாதிரி ஒரு சூரிய கிரகணம் நடக்குதுன்றதை பார்த்தோம். அதே நாளில் தான் சனிப்பெயர்ச்சி, சனி பகவான் ஆனவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு நகர்றார். இதனால் எந்த ஒரு மூன்று ராசிகள் மிகவும் அதிர்ஷ்டசாலி, ரொம்ப லக்கு, அவங்க வாழ்க்கையே மாற்றி போட போகிற ஒரு நிகழ்வாக இருக்க போது, இல்லை எந்த ராசிகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு பொற்காலம் அப்படின்றத பார்க்கலாம். அந்த வகையில் முதல் ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், உடல் கஷ்டம் அத்தனையும் நீங்கி லைஃப்பில் ஒரு புது தெம்போட பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறமா உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி வந்தாலே பஸ்பம் ஆயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த ஒரு சிம்ம ராசிக்காரங்களாக நீங்கள் எழுந்து வர போகிறீங்க. உங்களுடைய அலுவலகத்துலேயும் சரி, நீங்கள் எந்த இடத்துல போனாலும் உங்களுக்குன்ட்டு ஒரு தனி பேர், ஒரு கௌரவம் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். பொருள் வந்து சேரும். புது வீடு கட்டி வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணி உள்ளே போய் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். அந்த வருஷம் முழுதுமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் தாங்க கிங்கு, அப்படி வச்சுக்கோங்க சிம்பிளாக. ஏன்னா சனி கொடுக்க யாராலையும் தடுக்க முடியாதுன்ற ஒரு பழமொழி இருக்குது. அதன் வகையில் அடுத்த ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா துலாம். துலா ராசிக்காரங்களுக்கு போதுண்டான்னு சொல்கிற அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றும் நான்கும் இருந்திருக்கும். ஒரு தனிமை, ஒரு வெறுமை, எது எடுத்தாலும் ஒரு தோல்வி பயம், அல்லது எதிரிகளுடைய ஒரு பயம், அல்லது பொருள் திருட்டு, இல்லைன்னா நகை திருட்டு போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்கலாம். எடுத்த விஷயங்கள்லாம் அந்த தோல்வியை கண்டு தோல்வியை பார்த்து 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 எப்படா நம்மளுக்கு விடிவு காலம் வரும் நினச்சி ரொம்பவே வேதனைப்பட்டுட்டு இருந்த காலம் எல்லாமே போக போகுதுங்க. இந்த மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமா துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு அமோகமான ஒரு வாழ்வு வரும். குழந்தை இல்லையேன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை வரம் கட்டாயமாக கிடைக்கும். இந்த நெருங்கின சொந்தக்காரங்களால் ஒரு மனக்கசப்புகள், மனக்கவலைகள் இருந்திருக்கும். அது எல்லாமே விலகி ரொம்ப ஒரு பிரகாசமான ஒரு பயணத்தை நோக்கி நீங்கள் புறப்பட போகிறீங்க. தயாராக இருங்க. அடுத்து ஒரு ராசி எந்த இந்த ஒரு சனி பெயர்ச்சினால் நல்லது நடக்க போகிற ஒரு ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. மீன ராசியோட வீட்டுக்கே சனி பகவான் வரப்போகிறார். அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் நீங்கள் நினச்ச காரியங்களெல்லாம் நடக்கும். பொருள் உங்களுக்கு வந்து சேர்றதோட நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் வரும். பணமே இல்லை அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா கூட திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் மூலியமாகவோ அல்லது உங்களுடைய தாய் தந்தை அல்ல பாட்டி தாத்தா இவங்களுடைய சொத்தோ இது ஏதோது வந் மூலியமாக உங்களுக்கு கைக்கு பணம் வந்து சேர்ந்து நீங்கள் ஒரு புது வீடு, வாகனம், நகை போன்ற விஷயங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் மீனராசிக்காரங்களுக்கும் அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் நல்ல யோகம். இந்த சனிப்பெயர்ச்சி சூரிய கிரகணம் பற்றியான ஒரு முழு விவரத்தை தான் நம்ம இப்போது இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரங்கள் என்னென்ன விதமான தோஷம் ஏற்படும் அப்படின்ற ஒரு டீட்டெயிலையும் போடுறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.